மக்களே, இன்றைக்கி அடித்த மீனை பார்த்தீங்கன்னா இதான். கையில் வச்சிருக்க சைஸை பாருங்கள். ஒன்று ஒன்றுமே எப்படியும் ஒரு 1 kg மேலே தான் வரும்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Fishing brothers Vinod. இன்னைக்கு வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோகன் ப்ரோ வந்து ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருந்தார். அவர் ஊருக்கு வாங்க வாங்க ப்ரோ, இங்கே நிறைய மீன் இருக்குது, வந்தால் செம்மையாக அடிக்கலாம், நானே அடிக்கிறேன், எனக்கு அடிக்க தெரியாது, நானே அடிக்கிறேன், நீங்கள் வாங்கன்னாரு. ஸோ அவரோட ஊருக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு வந்து 350+ கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். காலைல 5 மணிக்கே வந்துட்டோம். வந்தோடனே நான் ஸ்ட்ரைக் காஸ்டிங் ஒன்று சும்மா போட்டுட்டு இருந்தோம், எப்படி அடிக்குதுன்னு பார்க்கலான்ட்டு அடித்தோம். மீன் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆக போகுது. ஸோ இப்போ ஸ்பாட்லாம் ஓப்பன் ஆயிருக்கும், வாங்க உள்ளே போகலாம். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ எடுத்துகிட்டு எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். ப்ரோ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மோகன், திருத்துறைப்பூண்டி.
என் பேர் உமேஷ், அண்ணன் வீட்டு பக்கத்தில் இருக்கு. I am radar bro.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இவர் நம்ம டேனி ப்ரோ எப்பவுமே நம்ம கூட வருவார்.
ஜனா ப்ரோ.
ஜனா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு 7 பேருமே அடிக்க போகிறோம். இப்போ ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்த இதுக்கு வந்து 2 கரை இருக்குது. காவா அப்படியே நேராக போகுது, இங்கே பார்த்தாலே தெரியும். ஸ்ட்ரைட்டாக அப்படியே உள்ளே போயிட்டே இருக்குது. 2 டீமாக பிரிஞ்சு இந்த பக்கம் 3 பேர், அந்த பக்கம் 3 பேர் அடிக்க போகிறோம். ஸோ வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரேடாரை பற்றி இன்னைக்கு தெரியும் ப்ரோ.
வேற லெவலில் தெரிய வர்றோம் இன்னைக்கு.
இல்லை அங்கேயா? சைஸையா போட்டியா? நம்ம மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டுக்கிறாரு. பார்த்து பார்த்து எடு மாப்பிள்ளை. ட்ராக் போச்சுன்னு தூக்கு. மீன் இருக்கா? தூக்கு தூக்கு, பரவாயில்ல தூக்கு. ட்ராக் போச்சுன்னு தூக்கு, பரவாயில்ல. வலி வந்துடும், வலி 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 விட்டு விட்டு வலி வந்துடும் வந்துடும் வலி. அவ்வளோ வருது பாரு. செடியில் மாட்டிச்சுன்னா இந்த மாதிரி ஜிம்பி தான். மீன் இருக்கு, மீன் இருக்கு, போடு. கண்ணியா? பரவாயில்ல, தூக்கு தூக்கு. அப்படியே மேலே பட்டுன்னு தூக்கி, லூஸ் விட்டா மேலே தூக்கிடு. ஏய் சைஸியா? பரவாயில்ல, மாடு மாதிரி இதுயா? ஆமாம்.
ஆறு தானே இதுவும்?
ஆறு சைஸ் விடாத வேணாம்.
நான் லாக் பண்ணவே இல்லை, அதுவும் லாக் ஆயிடுச்சு.
அது இல்லை, இருக்குமா?
ஆனால்
இன்னும் ரெண்டு மீன் இருக்கு.
ஒரு ஆவரேஜான சைஸு. நம்ம டேனி மாப்பிள்ளை போட்டது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஊக்கம் பண்ணவே இல்லை, அதுவும் அடிச்சு. மக்களே சைஸ் மக்களே, சைஸ் மக்களே,
என்ன மீன் இருக்குன்னு பொறுங்க பொறுங்க.
செடி உள்ள போகிறீங்கன்னா மாட்டிச்சு கரெக்டாக. வந்துச்சு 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 வந்துச்சு. சைஸை பாருங்கள், நல்ல சைஸு, தாராளமாக இருக்கும், 3/4 கிலோ இருக்கும். என்ன ஃப்ராக் அடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூபி ஃப்ராக். ஸ்கூபி ஃப்ராக் அடிச்சிருக்கு. போயிச்சிடாது. மீன் நல்ல சைஸ் மீன் நிற்கிது. மாப்பிள்ளை விட்டு போடு மாப்பிள்ளை, போடு மாப்பிள்ளை, போடுங்க. டேனி ப்ரோ போட்டு பாருங்க. சைஸ் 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 மாப்பிள்ளை, அப்படியே போடு மாப்பிள்ளை, போடு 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 போடு, தூ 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 தூ, மேலே தூக்கு மேலே தூக்கு.
அந்த மீனை பார்த்துட்டு தான் போட்ட கரெக்டாக பயப்படுறது. நவரு
சைஸ் மாப்பிள்ளை, நல்ல சைஸியா போடு. தாய்லாந்து தானே? நாட்டு விரல், நாட்டு விரலையா?
ஐலாண்டுன்றா
நாட்டு விரலுன்ற தாய்லாண்டுன்ற நீ. எப்படியோ 1/2 கிலோ மேலே இருக்கும்.
அவ்வளோ பெருசாகுது.
ம்
இந்த மீனை பார்த்துட்டு தான் போட்டேன் கரெக்டாக.
பிளேயர் என்கிட்ட எங்கே கேட்குது? நான் எடுக்கவே இல்லையா பிளேயரில்? நான் பிளேயர் எடுக்கவே இல்லை நான் கையில். யோ நான் பிளேயரே எடுக்கலையா? நான் வெறும் கையில் தான் எடுத்துன்னு வந்தேன். யோ வாயா போகும்போது எடுத்துல யாரும் எடுக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட நோஸ் பண்ணுறாங்க வாங்க. டேனி மாப்பிள்ள பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டார். நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரைட் லைன் ஏற்றி இந்த புது பிரைட் லைன் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டார். தூக்கு மாப்பிள்ள மேலே சின்னதாக பெருசா? பரவாயில்ல, ஆவரேஜ் தான், ஆவரேஜ் தான். அப்படியே பையில போட்டுருங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரைட் லைன் சிக்காயிடுச்சு. காட்டுறோம் பாருங்கள். புது பிரைட் லைன் தான் ஏற்றிருக்கோம். பைட் காஸ்டிங் அடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சிக்காயிடுச்சு. ராசி எனக்கு அது கடிக்கவே கடிக்காது திருப்பி. இது என்ன
நான் ஏன் இலவு எடுக்கிறேன்? நான் கையை உள்ள விடும் போது ஏடாரு.
என் கையை எப்படி இது? இந்த பேர் எல்லாமே காரணம் விரால் தான்.
ஆ
இது விட்டு எத்திரு எத்திரு எத்திரு. லைன் லைன் தலை லைனில் அறுபது தலை
லைனில் இதாகிட்டான்.
லைன் மேலே போட்டு கட்ட கட்ட. இந்த எடுத்துன்னு போ.
அதெல்லாம் எல்லா இதுவும் ஒரே ரெண்டு கையிலையும் வரதா நம்மளுக்கும் செய்ய வராது.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சம்பவம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 28 மீன் 30 மீன் கிட்ட பிடிச்சோம். ஒரு 2-3 சில மீன்லாம் மிஸ் ஆயிடுச்சு. 28 மீன் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது கையில். வேறு லெவல் சம்பவம். திருத்துறைப்பூண்டி வந்தோம். நம்ம ப்ரோ வந்து மோகன் ப்ரோ கூப்பிட்டாரு, வாங்க ப்ரோ கண்டிப்பாக அடிக்கும்னு சொன்னார். காலைல மட்டுமே 28 மீன். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஸ்பாட் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஸ்பாட்டில் ஏற்றின மீன் தான் இது எல்லாமே. ஸோ மறக்காமல் நம்மள சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு மீன் பிடிக்க சொல்லித்தரோம்.
மக்களே, இன்றைக்கி அடித்த மீனை பார்த்தீங்கன்னா இதான். கையில் வச்சிருக்க சைஸை பாருங்கள். ஒன்று ஒன்றுமே எப்படியும் ஒரு 1 kg மேலே தான் வரும்.
வேறு லெவல் சைஸ், வேற மாதிரி.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தரமான வேட்டை தான் இன்றைக்கி. வந்ததுக்கே என்ன கேட்டால் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். சைஸ் எல்லாமே ஒரு 1 kg மேலே தான். வீடியோ லாஸ்ட்டில் வந்து யார் யார் என்னென்ன ஃப்ராக் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு நான் இமேஜில் காட்டுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.